நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு பிரச்சனையை இல்லை ஒரு சம்பவத்தை நினச்சிக்கிட்டு அதையே யோசித்து கவலைப்படுறீங்களா? இல்லை இப்போது நடந்துகிட்டு இருக்க நிகழ்வை எண்ணி கவலைப்படுறீங்களா? அப்போ இந்த பாடல் வரிகள் உங்களுக்காக தான்.
நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். ஆஹா, நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன்.
என்ன நடக்குதோ அதை ரசித்து ஏற்றுக்கிட்டு அதன்படியே போகிறவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சுலபம்தான்.
வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன். அவன் இவனே, இவன் அவனே.
இன்றை அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நாளைன்னு ஒன்று இருக்கும். பகல் அப்படின்னு இருந்தால் இரவு என்பது இருக்கும். இளமைன்னு ஒன்று இருந்தால் முதுமைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இறைவன் கொடுத்த இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அதை ரசித்து ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை சுலபம்தான்.
அட இன்றுலை நாளை இல்லை, இரவில்லை பகலில்லை, இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
இந்த மோட்டிவேஷ்னல் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த மோட்டிவேஷ்னல் வீடியோவை நான் போட முடியும். நன்றி, வணக்கம்.